தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்த ஈரான் அமெரிக்கா இஷ்யூ முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா திரும்ப கம்மா போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? அமெரிக்கா அதோட போர்க்கப்பலை ஈரான் தாக்க வருதுன்னு நினச்சிக்கிட்டு ஈரானோட ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரான் அமெரிக்க டேங்கர் ஒன்றத்தை சேஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ விஷயம் ஒரு பக்கம் போகுதுன்னு பார்த்தா பேச்சுவார்த்தை சார்ந்து பெரிய இழுபறி ஆரம்பிச்சிச்சுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமையா ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இந்த விவகாரத்தில். Because அமெரிக்காவும் ஈரானும் ரெண்டு நாடுகளோட அதிகாரிகளை அனுப்பி உட்கார்ந்து பேசி முடிவெடுக்க போகிறாங்க இந்த நியூக்ளியர் டீல் சம்மந்தமாக. இப்போ ஏற்பட்ட மிக முக்கியமான நாள் நாளைக்கு. ஆனால் இந்த நாளைக்கு இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்குள்ளே நடந்துட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் கடல் பகுதி சார்ந்தும் இஷ்யூ பெருசாகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை களம் சார்ந்து இஷ்யூ ரொம்ப பெருசாக மாறிட்டு இருக்கு. இதில் மொதல் விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். இந்த அமெரிக்காவோட USS Abraham Lincoln மிகப்பெரிய போர்க்கப்பல் இருக்குல்ல, ஒரு பெரிய ஸ்ட்ரைக்கிங் குரூப்போடு இந்த கப்பல் அரேபியன் சீல வெப்பம் போல பொசிஷன் பண்ணப்பட்டிருந்துச்சுங்க. இது கரெக்டாக ஈரானோட கோஸ்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 800 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கப்பல் பொசிஷன் ஆயிருக்கு. இந்த கப்பலை நோக்கி ஷஹித் 139 ட்ரோன் இருக்குல்ல, அது ஒன்று வந்திருக்கான். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி கணிச்சோம், இந்த ட்ரோனை வச்சு தான் ஈரான் எல்லா வேலைகளையும் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் அவங்களோட சர்வேலன்ஸ் பேஸ் பண்ணியே இந்த ட்ரோனை நம்பி தான் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் எதேச்சியாக இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு பெரிய குற்றச்சாட்டு சுமத்துது. அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது இப்போ நடந்திருக்குங்க. இதை யாருமே மறுக்கலை. அமெரிக்கா கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, ஈரான் சைட்லையும் கிட்டத்தட்ட இதை சொல்லிட்டாங்க, ஆமாங்க இது போல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இது அமெரிக்கா என்ன சொல்லுதுனாக்கா, ஏங்க சும்மா போகிற ட்ரோனை நாங்கள் ஏன் நோண்ட போகிறோம், அது எங்களோட கடற்படை கப்பல் இருக்குல்ல, இதை சார்ந்து வந்துச்சு, நாங்கள் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்கிறது, அதனால தான் எங்களோட F-35C jet இருக்குல்ல, இதை வச்சு நாங்கள் அடித்தோம். இதில் என்ன இருக்குது? ஏன்னா எங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம், நாங்கள் எங்களை தற்காத்துக்கணும்ல, அதனாலையும் இந்த போர்க்கப்பலில் அவ்வளோ க்ரூ இருக்குது, it means உயிருள்ள மனுஷங்க இருக்காங்க, எல்லாரையும் காப்பாற்றணும்ல. ஸோ இதுக்காக தான் நாங்கள் முன்னெச்சரிக்கை கருதி அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னாங்க. உடனே ஈரான் என்ன தெரியுமா அதுக்கு பதில் ஸ்டேட் பண்ணி விட்டாங்க, ஏங்க நாங்கள் எங்கே உங்களை அடிக்க வந்தோம், நாங்கள் அதெல்லாம் பண்ணல, நாங்கள் ஜஸ்ட்டு ரொட்டீன் சர்வலன்ஸ் இருக்குல்ல, அந்த மிஷன் சார்ந்து எப்போவுமே நாங்கள் இதை பண்ணுறது தான், எங்களோட எல்லை சார்ந்து நாங்கள் ஒரு ஒரு முறை சர்வேலன்ஸ் உட்படுத்துவோம், அப்படி தாங்க இந்த ட்ரோன் அமுச்சு விட்டுருந்தோம், அதை போய் அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஈரான் கேட்டிருக்கு. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த ட்ரோன் அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கிறதுக்காகலாம் வரல, ஓகேவா? வரல. இது அமெரிக்க கப்பற்படைக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயத்தில் நாங்கள் இதை பண்ணோன்னு அவங்க இப்போ சமாளிச்சுட்டு இருக்காங்க. கேட்டால் ப்ரிகாஷனரி ஆக்ஷன்னு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த ஷஹிட் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக ஒரு லாங் ரேஞ்ச் ட்ரோனுங்க. இதன் மூலமாக சர்வலன்ஸ்க்காக, நீண்ட தூர சர்வலன்ஸ்க்காக ஈரான் ஒரு ஒரு முறையும் அதை பயன்படுத்துவாங்க. ஆனால் அமெரிக்கா ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணதில் ஒரே ஒரு நியாயம் இருக்குது. அது என்னன்னா, இந்த ட்ரோனில் நீங்கள் மிசைலையும் அனுப்ப முடியும். ஓகேவா? அப்பேற்பட்ட ட்ரோன் இது. மிசைலை நீங்கள் உள்ளே பொருத்தி அமுச்சு விட்டீங்கனாக்கா இது எங்கன்னா போய் அட்டாக் பண்ணி தொலைச்சிருச்சுன்னா, ஏன்னா ஷஹிட் ட்ரோனை பற்றி உலக நாடுகளுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ இல்லையோ, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அவங்க ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல்லாக தெரிஞ்சுக்காம இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சார்ந்து தான் இந்த ஒரு அட்டாக் பண்ணி அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்கிறதா நாம் இங்கே புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அமெரிக்கா சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம 100% ஏற்றுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது வேணாம் மக்களே. உண்மையை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துப்போம். ஆனால் இதன் மூலமாக ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது, ரெண்டு தரப்பும் ஹை அண்ட் அலர்ட்டில் இருக்குது. அதாவது அமெரிக்காவும் ஹை அலர்ட்டில் இருக்குது, ஈரானும் ஹை அலர்ட்டில் இருக்குது. ஒரு சின்ன பிசங்கள் போதுங்க ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்டை அந்த ரீஜனில் ஏற்படுத்துறதுக்கு. ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிட்டேன்னா அடுத்து ரெண்டாவது விஷயத்தை பற்றி வரேன். என்ன இருக்குது, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸ் இருக்குல்ல, இந்த பகுதிக்கு அருகில் அமெரிக்காவோட ஆயில் டேங்கரான ஸ்டேனா இம்பரேட்டிவ் அப்படின்ற ஒரு பெரிய கப்பல் இது பொசிஷன் ஆயிருக்கு. இந்த கப்பலை IRGC இருக்குல்ல, அவங்க சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு கட்டத்தில். கிட்டத்தட்ட 2 கன் போட்ஸு, இது பத்தாதுன்னு சில ட்ரோன்ஸு, இது எல்லாம் புடைசூழ IRGC அந்த கப்பலை சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க த்ரெட்டன் பண்ணாங்க, ஈரான் வார்ன் பண்ணாங்க, நீங்கள் ஒழுங்காக ரூட்டை மாற்றிருங்க, இல்லைனாக்கா சீஸ் பண்ணிவிடுவோம் கப்பலையே அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா சொன்னது என்ன தெரியுமா, நாங்கள் ஏன் திருப்பணும், நாங்கள் கரெக்டாக தான் வரோம், இது ஒன்றும் உங்கள் நாட்டோட பகுதி இல்லையே, நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஈரான் சொல்லுது, ஏங்க இது எங்களோட பகுதி தான், நீங்கள் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ் நினச்சி இங்கே வந்திருக்கீங்க, ஒழுங்கு மரியாதை போயிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை பெருசாகிடும், நீங்கள் அனுமதி இல்லாமல் எங்களோட எல்லைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறதா ஈரான் ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த கப்பலை இயக்கணுங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா ஏதாவது பண்ணி தொலைச்சிட்டா பெரிய இஷ்யூ ஆகிடும்ன்ட்டு அந்த கப்பலை ஸ்பீடப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதோட வேகத்தை கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் அமெரிக்கா ஹெல்ப்புக்காக வந்துருச்சுங்க. ஏன்னா அவங்க ஆயில் டேங்கராச்சே, காப்பாற்றி ஆகணுமே. இது மேலே ஈரான் ஏதாவது ஒரு அட்டாக்கை பண்ணாலும் அமெரிக்காவோட இமேஜ் பயங்கரமாக ஸ்பாயில் ஆகும், இதை தடுத்து நிறுத்தணும்ல. ஸோ அங்கேருந்து அந்த சென்ட்ரல் கமாண்டோட உத்தரவின் பேரில் அங்கேருந்து சில பேர் காப்பாற்ற வந்தாச்சு. இந்த சென்ட்ரல் கமாண்ட் அதுக்கப்புறம் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர் மெக்ஃபால்னு சொல்லுவாங்க, இது கரெக்டாக அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருச்சு. எங்களோட ஆயில் டேங்கரை நாங்கள் சேஃப்டி பண்ணி ஆகணும்ல, அதனால் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம், இம்மிடியேட்டாக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டோம், சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஸ்டெனா ஷிப்பை நாங்கள் எஸ்கார்ட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரான் ஸ்டெனா ஷிப்பை அடிக்கலை. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, ஈரானோட ட்ரோன் அடிச்சிருக்கு. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. ஓகே, டிஃபென்சிவ் ஏர் சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் இது சாத்தியப்படுத்த முடிஞ்சிருக்கிறதா சென்ட்ரல் கமாண்ட் சொல்லியிருக்கு. 2 F-16 ஜெட்ஸுங்க, இதை வச்சு தான் ஃபுல்லாக இந்த ஒரு ஸ்டெனா கப்பல்ஸாக இருந்தால் அவங்க எஸ்கார்டே பண்ணியிருக்கிறதா US central command இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்கு.
இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, களத்தில் என்ன நடக்குமோன்ற உலகமே அச்சத்தில் இருக்கும்போது ஒன்று ஒன்று எஸ்கலேட் ஆகிட்டு இருக்குல்ல, இது பேச்சுவார்த்தையில் பாதிக்குமா பாதிக்காதா? இப்போ அதை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த நியூக்ளியர் டாக்ஸ் இருக்குல்ல, இது இப்போ ரிஸ்க்குக்கு போயிடுச்சு. ஏன்னா ஈரான் முரண்டு பிடிக்குது, இல்லை இல்லை இல்லைன்ற மாதிரி அவங்க முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா பண்ணிட்டு இருக்க எது போல சில வேலைகளால். முதல்ல அமெரிக்கா என்ன பிளான் பண்ணிச்சு, இந்த விட்காஃப் இருக்கார்ல, ஸ்டீவ் விட்காஃப், இவரையும் அப்புறம் ட்ரம்ப்போட மருமக இருக்கார் பாருங்க ஜெரட் குஷ்னர், இந்த ரெண்டு பேரையும் டர்க்கிக்கு அனுப்பிடுவோம். ஏன்னா டர்க்கியில் தான் பேச்சுவார்த்தை நடக்க போதில் அங்கே அனுப்பிச்சிடும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஈரான் என்ன தெரியுமா முடிவு பண்ணாங்க, ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல அப்பாஸ் அகாட்சி, இவரை அனுப்பிடுவோம் அப்படின்னு அவங்களும் டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு தரப்பை ஒத்துக்கிட்டாங்களா டர்க்கியில் பேசலான்ட்டு. டர்க்கி அரசு உடனே என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணாங்க, சரிங்க இது ரெண்டு தரப்பு மட்டும் இருந்தால் எப்படி சரியா இருக்கும், இந்த அரப் கண்ட்ரிஸோட லீடர்ஸ்லாம் இருக்கீங்களே நீங்களும் வாங்கல, எல்லாரும் வாங்க உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டே வெளியிட்டாங்க அஃபிஷியலாக. சடனாக என்ன ஆயிடுச்சு, இந்த டர்க்கி பேச்சுவார்த்தை கேன்சலுங்க, என்ன ஏதுன்னு காரணமே தெரியல, கேன்சலு. அதுக்குள்ள அடுத்த லொக்கேஷன் சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட ஆரம்பிச்சிடுச்சு அமெரிக்கா. எந்த லொக்கேஷன் தெரியுமா? ஒமான். ஸோ அமெரிக்கா ஒமான்னு கேட்டாங்களா, அங்கே நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோன்ட்டு. ஆனால் ஈரான் என்ன நினச்சதோ ஏது நினச்சதோ, இல்லை ஒமானில் வேணாம் அப்படின்ட்டாங்க. பாருங்க மாறி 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 அப்படி எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது ஈரான் ஒரு இடத்த சொன்னால் அது அமெரிக்கா அங்கேயா அப்படின்னு கேட்கறது, அமெரிக்கா ஒரு லொக்கேஷனை சொன்னால் ஈரான் அது வேணாமே அப்படின்னு மறுத்துறது, இப்படியே போய்கிட்டு இருக்கு. இதில் Trump செம அப்செட்டு. இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அவரு, உலகம் முழுக்க அதிர்வலை ஏற்படுத்திருக்காம சொல்லி வச்சிருக்காரு. இது மாதிரிலாம் நீங்கள் எல்லாத்தையும் தட்டி கழிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஈரானோட சுப்ரீம் லீடர் கமனி நீங்கள் நிறைய கவலைப்பட வேண்டியிருக்கும் பார்த்துங்க அப்படின்ட்டு Trump இப்போ த்ரெட் பண்ணியிருக்காரு. வழக்கமாக இருக்கிற த்ரெட்டை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இப்படி பேசி வச்சிருக்காரு. ட்ரம்ப்போட இந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியாச்சுல அவ்வளோதான், உலகம் முழுக்க இந்த ஆயில் ப்ரைஸஸ் இருக்குல்ல ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துருச்சு. ஏன்னா பயம் வந்துரும்ல, எங்கேருந்து போர் வெடிச்சிருமோ, Trump வர கிட்டத்தட்ட த்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு ஆயில் ப்ரைஸ்லாம் செம பீக்கு சடனாக. இன்னும் இந்த பேச்சுவார்த்தை சார்ந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு ரெண்டு தரப்பும் வரல. அமெரிக்கா சொல்கிற குற்றச்சாட்டு என்ன, ஏங்க நாங்கள் லொக்கேஷனை சொன்னால் ஈரான் ஒத்துக்கணும்ல, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் ஈரான் என்ன நினச்சிட்டு இருக்கோம் எது நினச்சிட்டு இருக்கோம், அவங்க இல்லைங்க அந்த இடம் வேணான்னு சொல்கிறாங்க. இப்போ சில நிமிடங்களுக்கு முன்னாடி வெளியேற தகவல் என்ன தெரியுமா, இல்லை ரெண்டு தரப்பும் ஒத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்ன தெரியுமா வெளியாத தகவல், இல்லை இல்லை இன்னும் இழுபறியில் இருக்க, லொக்கேஷன் ஃபைனலைஸ் ஆகலை அப்படின்றாங்க. நாளைக்கு பேச்சுவார்த்தை நடக்குமா நடக்காதான்றது பெரிய குழப்பத்துக்குள்ளான விஷயமா மாற்றி விட்டாங்க. ஆக்சுவலாக ஈரான் இப்போதைக்கு வேணான்ற மாதிரிலாம் ஒரு சில விஷயத்தை இழுபறியாக தொடர்றாங்களே, அதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்ல முடியும். மொதல் அப்ஜெக்ஷன் ஈரான் தரப்பில் முன்வைக்கப்படுறது என்னன்னா, பேச்சுவார்த்தை நடத்துவோம், பிரச்சனையே இல்லை, நியூக்ளியர் டீலை பற்றி மட்டும் பேசுவோம், அதை விட்டுட்டு எங்களோட ப்ராக்சிஸ் உடனான மிசைல் ப்ரோக்ராம் இருக்குல்ல அதை பற்றிலாம் அந்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் பேசக்கூடாது. நாங்கள் பேச்சுவார்த்தை வந்துட்டு அமெரிக்கா சம்மந்தப்பட்ட வேறு விஷயத்தை பற்றி பேசினா சரியா இருக்குமா? உதாரணத்துக்கு எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி நாங்கள் பேச முடியுமா? இல்லை இல்லை. ஸோ நீங்கள் எதுக்காக கூப்பிட்டீங்க நியூக்ளியர் டீல், அதை பற்றி மட்டும் பேசுகிற மாதிரி இருந்தால் ஓகே. ஆனால் ப்ராக்சி சம்மந்தப்பட்ட மிசைல் ப்ரோக்ராம் பற்றி பேசுகிறதா இருந்தால் எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு ஒரு அப்ஜெக்ஷன். ரெண்டாவது அப்ஜெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்றதான் Trump கொடுத்துட்டு இருக்க அழுத்தம். இதுக்கு ஈரான் ஒத்துக்கிற மாதிரிலாம் இல்லை. ஏங்க, மக்கள் நலன் சார்ந்து ஆக்கத்துக்காக நாங்கள் எங்கள் நியூக்ளியர் பவரை ஃபுல்லாக பயன்படுத்திட்டு இருக்கோம், நீங்கள் சும்மா அணு ஆயுதத்தை உருவாக்க நாங்கள் பயன்படுத்துறதா பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்காக நீங்கள் சொல்கிறத கேட்டு நாங்கள் ஒட்டுமொத்த ப்ரோக்ராமில் டிஸ்மேண்டில் பண்ண முடியாது, மக்களுக்கான அந்த ப்ரோக்ராம் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு ஈரான் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ பெரிய அப்ஜெக்ஷன் இது. கம்ப்ளீட் நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிஸ்மேண்டில்ன்ற Trump ஓட வாதத்தை ஒட்டு மொத்தமாக மறுத்திருக்காங்க ஈரான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த ரெண்டு விஷயத்த முதல்ல கிளியர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து எங்கே பேசுறதுன்றதை முடிவு பண்ணுவோன்னு ஈரான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. ஸோ ஈரானோட மைண்ட் செட் என்னன்றது இப்போ உலக மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேச்சுவார்த்தை இடுபறின்றதும் எதுக்கான காரணன்றது புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதுக்கு மத்தியில் ஒரு வீடியோங்க பயங்கரமாக பேசப்பட்டு இருக்கு. இந்த 12 டே வாருக்கு முன்னாடி ஈரான் அவங்களோட அண்டர் கிரவுண்ட் மிசைல் ஆர்சனல் சார்ந்த சில வீடியோஸ் விட்டாங்க, ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட அதே மாதிரி இப்போ சில காட்சிகளை வெளியிட்டு இருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னா, இந்த ஈரானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட சீஃப் ஆஃப் ஸ்டாஃபான மேஜர் ஜெனரல் மொசாவி இருக்கார்ல, இவர் இந்த அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி இருக்கு பாருங்க, IRGCயோட மிசைல்ஸ் ஆர்சனல், இதை ஃபுல்லாக பார்வையிட்டு இருக்காரு, இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த காட்சி வெளியா இருக்கு. இதில் நாம கூர்ந்து கவனிக்க வேண்டியது, ஃபார் the first time இந்த Khorramshahr 4 long range heavy warhead இருக்குல்ல, அதை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெளியான வீடியோக்களில், அந்த அண்டர் கிரவுண்ட் பேஸ் பண்ண வீடியோக்களில் இந்த காட்சி நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இந்த காணொலியில் பார்க்கும்போது அந்த காட்சியை தெளிவாக பார்க்க முடியுது. இதுக்கு பேர் தான் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர். இது அமெரிக்கா மட்டும் நல்லா பண்ணணும்னு கிடையாது, ஈரானும் பண்ணும். அதான் இங்கே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் சைனாவோட என்ட்ரி வேற. இது இன்னும் இந்த பதட்டத்தை அதிகரிச்சு போயிட்டு இருக்கு. என்னன்னா, சைனாவோட ஸ்பை ஷிப்பு, அது பேர் டா யாங் இஹாவ், அந்த ஷிப்போட பேர். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பெருங்கடல்ல நம்பர் 1 இந்த கப்பல் தான் ஸ்பை பண்றதுல. அப்பேற்பட்ட அர்த்தத்தை குறிக்கிறதா அந்த கப்பலோட பேர். இந்த கப்பல் வெஸ்ட் ஏஷியால இந்த ஆப்ரஹாம் லிங்கன் இருக்கு பார்த்தீங்களா, அமெரிக்காவோட மிகப்பெரிய போர்க்கப்பல், ஈரானை டார்கெட் பண்ணி பொசிஷன் பண்ணப்பட்டிருக்க கப்பல். அந்த கப்பலை ஷேடோ பண்ணிட்டு இருக்கு இந்த சைனாவோட ஸ்பை கப்பல். சைனா ஈரானுக்கு ஒட்டுமொத்தமாக களத்தில் உதவ முன் வந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தை உலக மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்ட இஷ்யூவாக இருக்கிற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவங்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனால் மற்ற நாடுகள் உள்ள கால் பதிச்சுனாக்கா விஷயம் ரொம்ப பெருசாக மாறும். ஈரானுக்கு பொலிட்டிக்கல் ரீதியாக சைனா எவ்வளோ உற்ற நட்பு நாடுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஆனால் போர்க்களம் வரைக்கும் சைனா ஈரானுக்கு ஹெல்ப் பண்ணுமா அமெரிக்காவை எதிர்த்துன்னு கேட்டிங்கன்னா அது பில்லியன் டாலர் கேள்விங்க. ஆக்சுவலாக சைனாவோட இந்த மூவெல்லாம் பார்க்குறப்ப போர்க்களத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க போல இருக்கே அப்படின்னு தான் தோணுது. சைனா எந்த அளவுக்கு உள்ளே இறங்குதுனாக்கா ரஷ்யா அதுக்கப்புறம் என்ன பண்ண காத்திருக்கு? ஒருவேளை அமெரிக்கா ஈரான் மேலே குண்டு போட்டுச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் ரஷ்யா எப்படி ரியாக்ட் பண்ணும்? ஸ்டேட்மெண்ட்டாக இல்லாமல் களத்தில் இறங்கி ரியாக்ட் பண்ணுவாங்களா? இப்படி பல கேள்விகளை எல்லார் மனசுலையும் விதைச்சு விட்டாங்க இது போல சில விஷயங்களால. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
ஏற்கனவே epstein files பஞ்சாயத்து உலகத்தை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பேரும் ட்ரம்ப்பை டார்கெட் பண்ணி பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிராமி ஈவெண்ட்டில் கூட அந்த ஹோஸ்ட் ஒன்று சொல்ல போயிட்டு Trump லீகலாக ஆக்ஷன் எடுக்க போறேன்னா சொல்லியிருக்காரு. அது எப்படி நிரூபிக்கப்படாத விஷயத்தில் என்ன சொல்லி சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கலாம், நான் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க போறேன்னு அவர் அப்படிலாம் கொதிச்செழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ epstein files ட்ரம்ப்பை அப்செட் ஆக்கியிருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த மனுஷன் அப்செட் ஆகி அப்செட் ஆகி அந்த கோவத்தை இந்த பக்கம் திருப்பி விட்டாருன்னா உலக போகிற மூடுறதை தடுக்க முடியாத சூழலாக ஏற்பட்டுருங்க. ஸோ தனிப்பட்ட சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை சார்ந்து உலக நாடுகள் பங்கேற்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சுனாக்கா, உலக நாடுகள் பார்ட்டிசிபென்ட்ஸாக இருந்துச்சுனாக்கா அது பெரிய கலைபுரத்தை ஏற்படுத்திடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.